அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்றைய தினம் அகநானூறு காட்டும் தொல்லியல் புறச்சான்றுகள் பற்றிய தலைப்பில் பேசிக்கொண்டிருக்கின்றோம். பகுதி 3. பொன்னொடு வந்த யவனர். பன்னெடுங்காலத்திற்கு முன்னமே நம் தமிழருடைய வணிகம் சிறப்புற்றிருந்தது. கடல் கடந்தும் உலகெங்கும் சென்று வணிகம் நடத்தி வந்த பெருமை நம் தமிழருக்குண்டு. தமிழர்கள் கிரேக்கர்களுடன் வணிகம் மேற்கொண்டார்கள் என்பதற்கு அகநானூற்றின் 149வது பாடல் சான்று பகர்கிறது. ஏனென்றால் அகநானூறு தமிழ் தொல் இலக்கியங்களில் ஒன்று, சங்ககால இலக்கியங்களில் ஒன்று. அதில் வருகின்ற சான்றுகள் இன்று தமிழ்நாட்டிலே இருந்து தமிழ்நாட்டிலே தங்கி தமிழ் உணர்வை புரிந்து தமிழ் உணவை உண்டு தமிழருக்கு எதிராகவே செயல்படுகின்ற தமிழ்நாட்டு மக்களிலே பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த செய்திகள் சென்று சேரும் வரை நாம் சான்றுகளை பகிர்ந்து கொண்டிருப்பது சிறந்தது. அந்த அகநானூற்றின் 149வது பாடல் என்ன சொல்கிறதென்றால், சேரலர் சுள்ளி அம் பேரியாற்று வெண்ணுரை கலங்க யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னொடு வந்த கரியொடு பெயரும் வளம்கெழு முசிறி. அகம் 149 என்று எருக்காட்டூர் தாயங்கண்ணனாரின் அகப்பாட்டு வரிகளுக்கு தொல்லியல் புறச்சான்றுகள் ஏராளமாக கிடைக்கப்பெற்றுள்ளன. நாம் என்னதான் தொல்லியல் அகச்சான்றுகளை சொல்லினாலும் காட்டினாலும் விளக்கினாலும் சிலருடைய சிந்தையிலே அவை ஏறாது. அத்தனையும் அவர்களுடைய பொறாமை குணம்தான். இதன் வழியாக நாம் சொல்வது என்னவென்றால், சேரலர் சுள்ளியம் பேரியாறு என்னும் ஆறுதான் இன்று கேரளா எர்ணாகுளம் மாவட்டத்தில் வடக்கஞ்சேரி அருகே பெரியாறாக ஓடிக்கொண்டு மேற்கு கடற்கரையிலே சேர்கிறதே, அந்த எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள ஆறுதான் அன்றைய காலத்தில் இப்பெயரில் விளங்கியது. அதன் வடகரையில் உள்ள முசிறி.